இப்படிப்பட்ட கேடு கெட்ட ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறதா திமுக ஆட்சி. 10 மணிக்கு மேல மணல் அள்ளுறதுக்கு காவல்துறை அனுமதியோட காவல்துறை பாதுகாப்போட மணல் அள்ளிட்டு இருக்காங்க. மரியாதைக்குரிய மக்கள் தலைவர் நம்முடைய அண்ணன் அண்ணாமலை அவர்களை நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து முதல்வராக பாரதிய ஜனதா கட்சி 2026 அரியணை ஏற்ற நாம் எல்லாம் அயராது உழைப்போம் என்று சொல்லி மறுபடியும் இன்ஸ்பெக்டராகவே வர்றார். அந்த அதிகாரியின் பெயர் மணிமாறன். நீங்க நினைச்சு பாருங்க, இப்படிப்பட்ட கேடு கெட்ட ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறதா திமுக ஆட்சி. இந்த 3 வருஷத்துல 5க்கும் மேற்பட்ட மேம்பாலங்களை கரூர் மாவட்ட மக்களுக்கு கொடுத்திருக்காங்க. நம்முடைய மாநில தலைவர் இந்தி வேண்டாம்னு சொல்லி சொல்றாங்க திமுக.
ஜனங்களில் ஒருவன் மன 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 மனங்களில் ஒருவன் தடை தகர்த்திட்டும் தமிழின தலைவன் எங்கள் அண்ணன். ஜன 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 ஜனங்களில் ஒருவன் மன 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 மனங்களில் ஒருவன் தடை தகர்த்திட்டும் தமிழின தலைவன் எங்கள் அண்ணன்.
சென்ற வாரம் நடந்த பட்ஜெட் சிறப்புகளை இன்றைய தினம் விளக்குகின்ற பொதுக்கூட்டமானது கரூர் மாவட்டத்திலே மிக சிறப்பாக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த எழுச்சி வாய்ந்த கூட்டத்திற்கு நம்முடைய மக்கள் தலைவர், மண்ணின் மைந்தர், மாநில தலைவர், மரியாதைக்குரிய இளம் சிங்கம் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அண்ணன் பெருங்கோட்ட பொறுப்பாளர் அண்ணன் KP Ramalingam அவர்களையும், தோழன் பழனிசாமி அண்ணன் அவர்களையும், நாமக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் தம்பி ராஜேஷ்குமார் உட்பட நம்முடைய அனைத்து மாவட்ட மண்டல கிளை நிர்வாகிகள் வரை அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த அத்துணை மண்டல தலைவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு பணியிலே மேற்கொண்டிருக்கின்ற இளைஞரணி சேர்ந்த அத்துணை நிர்வாகிகளுக்கும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை பொதுமக்களுக்கும் சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அத்தனை பத்திரிகையாளர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கரூர் மாவட்டத்தை பத்தி, பட்ஜெட்டை பத்தி நம்முடைய மாநில தலைவர்கள் சொல்லுவாங்க. கரூர் மாவட்டத்தை பத்தி நான் ஒரே ஒரு 2-3 விஷயத்தை மட்டும் சொல்றேன். கரூர் மாவட்டத்தில் அமராவதி ஆறும் காவேரி ஆறும் ஓடுறதை போல கஞ்சாவும் குட்காவும் இங்க எல்லையே இல்லாம ஓடிட்டு இருக்கு. கஞ்சாவை ஒரு காவல்துறை அதிகாரி தலைமையில 8 பேர் போதைப் பொருள் கடத்துறதை பிடிக்கிறாங்க. அந்த போதைப் பொருளோட பணத்தை 1,25,000 பிடிக்கிறாங்க. இங்க காவல்துறை, இந்த கரூருக்கு உட்பட்ட காவல்துறை அதிகாரி அந்த 1,25,000 கோர்ட்ல ஒப்படைக்கல, கஞ்சாவை மட்டும் ஒப்படைச்சிட்டாங்க, போதைப் பொருளை மட்டும். அவங்க போதைப் பொருள் கடத்தினவங்க கோர்ட்ல சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி 1,25,000 பணத்தையும் எங்க கிட்ட இருந்து அந்த அதிகாரி கைப்பற்றியிருக்காரு போலீஸ். அப்புறம் கூப்பிட்டு டிஐஜி தலைமையில விசாரிச்சு அந்த 8 பேரை சஸ்பெண்ட் பண்றாங்க. அந்த சஸ்பெண்ட் பண்ண அதிகாரி குறுகிய காலத்துல இந்த மாவட்டத்திற்கு சேம் இதே இதுக்கு மறுபடியும் இன்ஸ்பெக்டராகவே வர்றார். அந்த அதிகாரியின் பெயர் மணிமாறன். நீங்க நினைச்சு பாருங்க, இப்படிப்பட்ட கேடு கெட்ட ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறதா திமுக ஆட்சி. 10 மணிக்கு மேல மணல் அள்ளுறதுக்கு காவல்துறை அனுமதியோட, காவல்துறை பாதுகாப்போட மணல் அள்ளிட்டு இருக்காங்க. தினந்தோறும் இது நடந்துட்டு இருக்கு கரூர் மாவட்டத்தில். இதையெல்லாம் தட்டி கேட்கணும். யாரும் இதையெல்லாம் தட்டி கேட்க மாட்டாங்க. பஸ் ஸ்டாண்ட் இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாம் ஹைகோர்ட் வந்து ஸ்டே வெக்கேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி மிகப்பெரிய லெவல்ல திமுக சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன், இங்க இப்ப வந்திருக்கிற இடத்துல திருமாவளூர்ல 100 ஏக்கர் வாங்கி வச்சுட்டு மந்திரி இந்த இடத்துல கொண்டு வரணுங்கிறார். சென்ற முறை சுக்காலியூர்ல அவரும் 200 ஏக்கர் வாங்கி வச்சுட்டு அங்க கொண்டு வரணுங்கிறாங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்தா இந்த 2 மந்திரிகளுக்கும் முன்னாள் மந்திரிகளுக்கும் தான் இதே தவிர மக்களுக்கு எந்தவித பயனும் இல்லை. தயவுகூர்ந்து மக்கள் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது மாநில அரசு ஒரு மேம்பாலத்தை கட்டிட்டு இருக்காங்க, தொடர்ந்து 4-5 வருஷமா கட்டிட்டு இருக்காங்க. அந்த மேம்பால பணி இன்னைக்கு வரைக்கும் முடிவடையல, கோயம்பள்ளி மேம்பாலம். ஆனா மத்திய அரசு இந்த 3 வருஷத்துல 5க்கும் மேற்பட்ட மேம்பாலங்களை கரூர் மாவட்ட மக்களுக்கு கொடுத்திருக்காங்க. நம்முடைய மாநில தலைவர் இந்தி வேண்டாம்னு சொல்றாங்க திமுக அரசு. திமுக அரசு வேண்டாம் என்று சொல்லுகின்ற நிலைமையை மக்கள் கேட்கிறாங்க. தயவுகூர்ந்து அந்த மக்கள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். 2026 தேர்தலிலே இந்த தூய நம்முடைய மண்ணின் மைந்தன் மரியாதைக்குரிய மக்கள் தலைவன் நம்முடைய அண்ணன் அண்ணாமலை அவர்களை நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து முதல்வராக பாரதிய ஜனதா கட்சி 2026 அரியணை ஏற்ற நாம் எல்லாம் அயராது உழைப்போம் என்று சொல்லி இந்த இனிய நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அத்துணை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
உழைப்போம் என்று சொல்லிட்டு மறுபடியும் இன்ஸ்பெக்டராகவே வர்றார். அந்த அதிகாரியின் பெயர் மணிமாறன். நீங்க நினைச்சு பாருங்க. இப்படி
நன்றி, வணக்கம்.
ஜனங்களில் ஒருவன் மன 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 மனங்களில் ஒருவன் தடை தகர்த்திட்டும் தமிழின தலைவன் எங்கள் அண்ணன்.